ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 11/6/2025. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் எல்லையற்ற தூய்மையை கடைபிடிக்க வேண்டும். எல்லையற்ற தூய்மை என்பதாவது ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. கேள்வி: தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைவதற்கு முந்தைய முயற்சிக்கும் அதன் பிறகு உள்ள மனநிலைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பதில்: எப்பொழுது நீங்கள் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகிறீர்களோ அப்பொழுது தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்யும் முயற்சி செய்கிறீர்கள். ஆஸ்தி கிடைத்ததும் தந்தையை மறந்து விடுகிறீர்கள். இப்பொழுது ஆஸ்தி அடைய வேண்டும். ஆகையால் யாரிடத்திலும் புதிய சம்பந்தத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. இல்லையெனில் மறப்பதற்கு கடினமாகிவிடும். அனைத்தையும் மறந்து ஒருவரை நினைவு செய்தால் ஆஸ்தி கிடைத்துவிடும். பாட்டு: இந்த நேரம் கடந்து கொண்டே செல்கின்றது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிய குழந்தைகளுக்காக தந்தை புரிய வைக்கின்றார். ஞானி மற்றும் அஞ்ஞானி என்று யாரை கூறுகிறோம் என்பதை பிராமணர்களாகிய நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். ஞானம் என்றால் படிப்பு. இதன் மூலம் நான் ஆத்மா, அவர் பரம்பிதா பரமாத்மா என்பதை அறிந்து கொண்டீர்கள். இந்த ஞானத்தின் மூலமாகத்தான் முதல்ல நாம் ஆத்மான்ற அந்த நாலேஜையும் அடைகிறோம். பிறகு ஆத்மாவுடைய தந்தை பரமாத்மாவையும் தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் நம்ம வீட்டிலிருந்து மதுபனுக்கு போகும் பொழுது முதல்ல தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறோம். நம்ம பாபா கிட்ட போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறோம். பாபா என்று சிவ பாபாவை கூறுகிறோம். சிவபாபா பிரஜாபிதா பிரம்மாவின் உடலில் இருக்கின்றார். அவரும் பாபா ஆகிவிடுகின்றார். வீட்டிலிருந்து வரும்பொழுது நாம் பாப் தாதாவிடம் செல்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். அதே போல் லெட்டர் எழுதும்போது கூட பாப் தாதாவுன்னு தான் எழுதுகிறோம். சிவபாபா, பிரம்மா தாதா. சிவன் வந்து அப்பா, பிரம்மா பாபா வந்து மூத்த சகோதரர். பாபா ஒவ்வொரு கல்பத்திலும் நம்மை சந்திக்கின்றார். பாபா நம்மை எல்லையற்ற தூய்மையானவர்களாக்கி நமக்கு எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்கின்றார். முழு உலகத்துக்குமே எஜமானர் ஆவது என்பது தான் எல்லையற்ற ஆஸ்தி. தூய்மையில் எல்லைக்கு உட்பட்டது மற்றும் எல்லையற்றது இருக்கிறது. எல்லையற்ற தூய்மை என்பது சதோபிரதானம் ஆவதற்கானது. இதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது ஆத்மாவை சதோபிரதானம் சம்பூர்ண தூய்மையாக மாற்ற வேண்டும். வரிசை கிரமம் ஏற்படவே செய்கிறது.
ஒரு எல்லையற்ற தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வரக்கூடாது. இதுதான் எல்லையற்ற தூய்மை என்பதாகும். அந்த பாபா மிகவும் இனிமையானவராக இருக்கின்றார். உயர்ந்தவதிலும் உயர்ந்தவர் பகவான். மேலும் எல்லையற்ற தந்தையாகவும் இருக்கின்றார். ஏன்னா எல்லா ஆத்மாக்களுக்கும் அவர்தான் தந்தை. எல்லையற்ற தந்தை சதா பாரதத்தில்தான் வருகின்றார். வந்து எல்லையற்ற சந்நியாசம் செய்விக்கின்றார். சந்நியாசமும் முக்கியமானது அல்லவா? இதுதான் வைராகியம் என்று கூறப்படுகிறது. அதாவது பாபா நமக்கு இந்த முழு உலகத்தின் மீது வைராகியத்தை ஏற்படுத்துகிறார். அதுதான் சந்நியாசம் அப்படின்றார். குழந்தைகளே, இதிலிருந்து புத்தியோகத்தை நீக்கிவிடுங்கள். இதன் பெயரே நரகம், துக்கதாமமாகும். தந்தை சொர்க்கவாசி ஆவதற்கான சரியான விஷயத்தை கூறுகின்றார். 21 பிறவிகளுக்கு சொர்க்கவாசி ஆவதற்காக இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக்கக்கூடியவர் தந்தை ஆவார். அவர் ஹெவன்லி காட்ஃபாதர் என்று கூறப்படுகின்றார். சுயம் வந்து கூறுகின்றார், குழந்தைகளே, நான் உங்களை முதலில் சாந்தி தாமத்திற்கு அழைத்துச் செல்வேன் என அவர் எஜமானர். சாந்தி தாமத்திற்கு சென்று பிறகு சுகதாமத்திற்கு நடிப்பு நடிக்க வருவீர்கள். முதல்ல ஆத்மாவுக்கு வீட்டுக்கு போயிட்டு பிறகு சுகதாமம் சொர்க்கத்துக்கு நடிப்பு நடிக்க வரும் ஆத்மா. நாம் சாந்தி தாமம் போகும் பொழுது மற்ற அனைத்து தர்மத்தை சேர்ந்தவர்களும் சாந்தி தாமத்துக்கு தான் வருவாங்க. நம்முடைய பார்ட் இந்த உலகத்தில் ப்ளே ஆகும்போது அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. ஆகையால புத்தியில் இந்த முழு நாடக சக்கரத்தை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். யாரிடமிருந்து ஆஸ்தி அடைவோமோ அவரை அவசியம் நினைவு செய்ய வேண்டும். மிக எளிய முறையில் ஆஸ்தி கிடைக்கிறது. தந்தை நேரில் கூறுகின்றார், இனிய குழந்தைகளே, உங்களது தேக சம்பந்தங்கள் அனைத்தையும் மறந்துவிடுங்கள். இப்பொழுது எந்த புது சம்பந்தங்களையும் உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஒருவேளை ஏதாவது புது சம்பந்தங்களை உருவாக்கி கொண்டால் பிறகு அதை மறக்க வேண்டி இருக்கும் என கஷ்டமாயிடுன்றார். அவர்தான் நமது தாய், தந்தை, ஆசிரியர், குரு போன்ற அனைத்துமாக இருக்கின்றார். ஒரு தந்தையின் குழந்தைகளாகிய நாம் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றோம். பிரம்மாவின் குழந்தையாக, சிவபாபாவின் குழந்தையாகவும் இருக்கின்றோம். பேரன் பேத்திகளாகவும் இருக்கின்றோம். இது உறுதியாக புத்தியில் நினைவில் வருகிறது அல்லவா? நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் குழந்தைகளாகிய நீங்கள் சுயதர்ஷ்ண சக்கரதாரிகளாக ஆகின்றீர்கள். தந்தையும் உங்களுக்கு கற்பித்து கொண்டு இருக்கின்றார். சங்கமத்தில் தந்தை குழந்தைகளுடன் சேர்ந்து அமர்ந்து உரையாடல் செய்கின்றார்.
இந்த நேரத்தில்தான் நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகின்றீர்கள். ஆத்மா உயர்ந்த நிலையை அடையக்கூடியது இந்த சங்கமயுக டைம் தான். கலியுகத்தில் அனைவரும் கனிஷ்டமானவர்களாக இருக்கின்றனர். உத்தம புருஷர்களாகிய லக்ஷ்மி நாராயணனை வணங்குகின்றனர். சத்யுகத்தில் யாரும் யாரையும் வணங்குவது கிடையாது. இங்கிருக்கும் அனைத்து விஷயங்களும் அங்கு இருக்காது. நல்ல முறையில் தந்தையின் நினைவிலிருந்து சேவை செய்தீர்கள் எனில் நாளடைவில் உங்களுக்கு சாட்சாத்காரமும் ஏற்படும் என்பதையும் தந்தை புரிய வைத்து இருக்கின்றார். நீங்கள் யாருக்கும் பக்தி செய்வது கிடையாது. உங்களுக்கு தந்தை படிப்பு கற்பிக்கின்றார். வீட்டில் அமர்ந்து கொண்டே தானாகவே சாட்சாத்காரம் போன்றவைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பிரம்மா பாபாவுடைய சாட்சாத்காரம் ஏற்பட்டது. ஆனால் அவருடைய சாட்சாத்காரம் கிடைக்கணும் அப்படின்னு யாரும் முயற்சி செய்வது கிடையாது. ஆனால் எல்லையற்ற தந்தை சிவபாபா இவருடைய உடலை பயன்படுத்தி அந்த சாட்சாத்காரத்தை சேவிக்கிறார். நான் இவருடைய உடலில் வந்திருக்கேன், இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு காண்பிக்கிறார். பக்தி மார்க்கத்தில் யார் யார் மீது என்ன பாவனை வைக்கிறார்களோ அவர்களது சாட்சாத்காரம் ஏற்படுகிறது. அதே போல் கிருஷ்ணருடைய காட்சி அந்த டைமில் எல்லாருக்கும் கிடைச்சிது. அதுபோல் யார் எந்த ஒரு தேவதையின் மீது அதி தீவிரமாக பக்தி செய்கிறாங்களோ அந்த பாவனையினுடைய பலனாக பாபா அவங்களுக்கும் அந்த காட்சியை காட்டுறாரு. அதே போல் பாபா சொல்கிறாங்க, இப்போ உங்களது பாவனை அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் மீது இருக்கின்றது. ஆக எந்த உழைப்புமின்றி தந்தை சாட்சாத்காரம் செய்வித்து கொண்டு இருக்கின்றார். ஆரம்பத்தில் எத்தனை பேர் டிரான்ஸில் போனாங்க, வருவாங்க, வந்து உக்காந்தோன்னே டிரான்ஸில் போயிடுவாங்க, எந்த பக்தியும் செய்யலை. அது ஒரு விளையாட்டு போல் ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சொர்க்கத்துக்கு போகலாம், வைகுண்டத்துக்கு போகலான்னொன்னே ஒரு ஒரு பார்ப்பாங்க, அப்படியே உடனே அங்கே போயிடுவாங்க. எதுவெல்லாம் கடந்து போனதோ திரும்பவும் நடக்கும், லாஸ்ட்டில் அதே போல் பார்ப்போம் அப்படின்றார். சத்யுகத்தில் முதன் முதலில் இந்த தர்மம் இருந்தது, அதாவது தேவதா தர்மம், ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். இதில் அதிக சுகம் இருக்கிறது. பிறகு சிறிது சிறிதாக கலைகள் குறைந்து கொண்டே வருகின்றன. எந்த சுகம் புது கட்டிடத்தில் இருக்குமோ அது பழையதில் இருக்காது. ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதனுடைய பவர் போயிடும், அதை பகட்டு குறைஞ்சிடுது அப்படின்றார் பாபா. சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அதிக வித்தியாசம் இருக்கின்றது. நீங்கள் குஷியாக இருக்கின்றீர்கள். தந்தையின் நினைவும் உறுதியானதாக ஆகிவிடும். இங்கு அமர்ந்திருந்தாலும் முயற்சி செய்து தன்னை ஆத்மா என்று நிச்சயம் செய்யுங்கள். ஆக தந்தையின் நினைவும் இருக்கும். தேகத்தில் வருவதன் மூலம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களும் நினைவிற்கு வந்துவிடும். இது ஒரு சட்டமாகும். பாடி கான்சியஸில் வரும்போது அது சம்பந்தப்பட்டது தான் நினைவுக்கு வரும், அது லான்றார். எனக்கு ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று பாடவும் செய்கிறீர்கள். பாபா நாம் பலியாகி விடுவோம் என்று அது இப்பொழுதைய நேரமாகும்.
பக்தி மார்க்கத்தில் நீங்கள் பாடி வந்தீங்க, அதுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்றார். ஒருவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். கண்களினால் யாரை வேண்டுமென்றாலும் பாருங்கள், எங்கு வேண்டுமென்றாலும் செல்லுங்கள். ஆத்மாவானது தந்தையை நினைவு செய்தால் போதும். ஷரீர நிர்வாகத்திற்காக காரியங்களும் செய்ய வேண்டும். கை வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் மனம் அப்பாவோட நினைவில் இருக்கட்டும். ஆத்மா தனது அன்பானவரைத்தான் நினைவு செய்ய வேண்டும். யாருக்காவது தனது தோழி மீது அன்பு ஏற்பட்டு விட்டால் அவரது நினைவு நிலைத்து விடுகிறது. பிறகு அந்த பற்றுதலை போக்குவது மிகவும் கடினமாகி விடுகிறது. பாபா இவ்வாறு ஏன் நடக்கிறது என்று கேட்கின்றனர். அரே, நீங்கள் ஏன் பெயர் உருவத்தில் மாட்டிக்கொள்கிறீர்கள்? ஒன்று, நீங்கள் தேக அபிமானியாக ஆகிறீர்கள். மற்றொன்று, உங்களது கடந்த கால கணக்கு வழக்கு இருக்கிறது, அது ஏமாற்றி விடுகிறது. இந்த கண்களால் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அதில் புத்தி செல்லக்கூடாது. கண்ணு பார்த்தாலும் புத்தியில் அதனுடைய நினைவு இருக்கக்கூடாதுன்றார் பாபா. அதுதான் பார்த்தும் பார்க்காத நிலை. நமக்கு சிவ பாபா கற்பிக்கின்றார் என்பது உங்களது புத்தியில் இருக்க வேண்டும். பகவான் கூறுகின்றார், இனிய குழந்தைகளே, என்னை நினைவு செய்யுங்கள், தன்னிடத்தில் குறித்து கொள்ளுங்கள். எப்பொழுது விரும்புகிறீர்களோ நினைவில் அமர்ந்து விடுங்கள். உணவு சாப்பிட்டு முடித்ததும் 10 முதல் 15 நிமிடம் உலாவி விட்டு வந்து நினைவில் அமர்ந்து விடுங்கள். ஏனெனில் இங்கு வேறு எந்த வேலையும் கிடையாது. பாபா மதுபன்ல சொல்லிட்டு இருக்காங்க. மிகவும் உயர்ந்த லட்சியமாகும். இது உங்களது மிகவும் விலை மதிக்க முடியாத நேரமாகும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளவு நேரத்தை வீணாக்கினீர்கள். நாளுக்கு நாள் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருந்தீர்கள். கிருஷ்ணரின் காட்சி கிடைத்ததும் மிகுந்த குஷி ஏற்பட்டு விடுகிறது. அடைவது எதுவும் கிடையாது. தந்தையின் ஆஸ்தி ஒரே ஒரு முறைதான் கிடைக்கிறது. என் நினைவில் இருந்தால் உங்களது பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்துவிடும் என்று தந்தை கூறுகின்றார். தனது கிரீடம் மற்றும் சிம்மாசனத்தின் போட்டோவை பையில் வைத்து கொண்டால் நினைவு இருக்கும் என்று பாபா வழி கூறுகின்றார். அதாவது நம்ம லக்ஷ்மியில் நாராயணனுடைய ஃபோட்டோ, நம்ம என்னவா ஆக போகிறோமோ அதனுடைய ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அதை அப்பப்போ எடுத்து பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் ஆக போகிறேன் அப்படின்னு நீங்கள் அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த போஸ்டிங் மேலே அந்த, அதாவது நம்ம அந்த முயற்சி செய்யணும் அப்படின்னும் பொழுது அதன் மேலே ஒரு பற்றுதலும் வரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஆக்கிறது யார் அப்படின்னும் போது சிவபாபாவுடைய நினைவும் வரும், நமக்கு குஷி ஏற்படும், முயற்சி நல்லா செய்வோம் அப்படின்றார். இதெல்லாம் முயற்சிக்கான யுக்தியாக பாபாவே சில வழிமுறைகள் சொல்லித்தரார்.
நமது பாபா நமக்கு சத்திய நாராயணரின் கதையை கூறிக்கொண்டு இருக்கின்றார். அனைவரும் 84 பிறவிகள் எடுக்க மாட்டார்கள். உலகத்தினருக்கு எதுவும் தெரியாது. வாயில் வருவதை கூறிவிடுகின்றனர். இதுதான் தியரிட்டிக்கல், அதாவது நடைமுறை இல்லாமல் பட்ட விளக்கம், அப்படியே வந்ததை சொல்கிறதுன்றார். ஆனால் உங்களுடையது ப்ராக்டிக்கல் அனுபவம் அப்படின்றார். ஏன்னா நம்ம வந்து 84 பர்த்ஸு கரெக்டாக ஒவ்வொரு யுகத்துக்கு எத்தனை பிறவிகள் எடுக்கிறோம், எத்தனை வருஷம் இருக்குன்றத தெளிவாக பாபா சொல்கிறத சொல்கிறோம். இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ பிறகு அதை பக்தி மார்க்கத்தில் புத்தகமாக உருவாகும். நீங்கள் சுயதர்ஷ்ண சக்கரதாரி ஆகி விஷ்ணுபுரிக்கு வருவீர்கள். இது புதிய விஷயமாகும். ராவண ராஜ்யம் பொய்யான கண்டமாகும். பிறகு சத்திய கண்டம் ராமராஜ்யம் உருவாகும். சித்திரங்களில் மிக தெளிவாக இருக்கின்றது. புது உலகம் சத்யுகம் இருந்தது. கிறிஸ்துவிற்கு 3000 ஆண்டிற்கு முன்பு சொர்க்கமாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் சொர்க்கம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டு இருக்கின்றது. ஸ்தாபனை அவசியமாக வேண்டும் என்பதை நாளடைவில் புரிந்து கொள்வார்கள். இதில் துளியளவும் சந்தேகம் கிடையாது. இந்த நாடகம் முந்தைய கல்பத்தை போன்று சுற்றி கொண்டே இருக்கிறது. நாடகம் அவசியம் முயற்சி செய்விக்கும். நாடகத்தில் என்ன இருக்கிறதோ அவ்வாறே நடக்கும் என்று இருந்துவிடவும் கூடாது. முயற்சி உயர்ந்ததா அல்லது பிராப்தி உயர்ந்ததா என்று கேட்கின்றனர். பாபா சொல்கிறாங்க, முயற்சி தான் உயர்ந்தது. ஏன்னா இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த முயற்சியின் மூலமாகத்தான் பிராப்தி பலன்றது உருவாகுது. அதை தான் நம்ம சொர்க்கத்தில் அனுபவம் பண்ணுறோம். ஆகையால் ட்ராமான்னு சொல்லிட்டு உட்காந்துடக்கூடாது, முயற்சி கண்டிப்பாக செய்யணுன்றார் பாபா. முயற்சியின்றி யாரும் ஒருபொழுதும் இருந்துவிட முடியாது. தந்தை ஆத்மாக்களுடன் தான் உரையாடல் செய்கின்றார். சிவபாபா தான் பதித பாவனனாக இருக்கின்றார். இந்த ஆத்மாவும் அவர் கூறுவதை கேட்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்குள் இந்த நம்பிக்கை மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். அதாவது என்னன்னா, எல்லையற்ற தந்தை நம்மை உலகிற்கே எஜமானராக ஆக்குகின்றார் என்ற இந்த நம்பிக்கை நமக்கு உறுதியாக இருக்கணுன்றார். அவர் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர், அன்பிலும் அன்பான தந்தை ஆவார். பக்தி மார்க்கத்தில் அவரைத்தான் நினைவு செய்தோம். உங்களது வழிமுறைகள் தனிப்பட்டது என்று பாடினோம். ஆக அவசியம் வழிகளை கொடுத்திருக்க வேண்டும். வகுப்பு மாற்றம் ஏற்படுகிறது எனில் வரிசை கிரமமாக அமர்வார்கள் அல்லவா? நீங்களும் வரிசை கிரமமாக செல்வீர்கள். அது ஆத்மா கடைசியில் உடலை விட்டு போகும் பொழுது நம்முடைய வீடான பரந்தாமத்தில் அவங்கவுங்களுடைய செக்ஷனில் அவங்கவுங்க இடத்துல போயிட்டு உட்காரும் வரிசை கிரமமாக.
தேவதா தர்மம், அதுக்கப்புறம் சத்திரியர், வைசியர், சூத்திரர். அதுவே துவாபர யுகத்தில் அந்த ஒவ்வொரு தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்களுக்கும் அவங்கவுங்களுடைய செக்ஷன் தனியாக இருக்கும். கிரேட் வைஸ் உட்காருவாங்கன்றார். அங்கே பரந்தாமத்தில் கூட பிளேஸ்மெண்ட் இருக்குன்றார். பிறகு வரிசை கிரமமாக நடிப்பு நடிப்பதற்கு வரும். அங்கே பரந்தாமத்துலேருந்து இந்த உலகத்துக்கு அவங்க அவங்களுடைய டைமிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்க கீழே இறங்கி வருவாங்க. இது ருத்ர மாலையாகும். இவ்வளவு கோடிக்கணக்கான ஆத்மாக்களின் மாலை என்னுடையது என்று தந்தை கூறுகின்றார். மேலே மலராகிய நான் இருக்கின்றேன். பிறகு நடிப்பு நடிப்பதற்காக அனைவரும் இங்கு வருகிறீர்கள். இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த நாடகம் எப்படி நடைபெறுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தால் உங்களது விகர்மங்கள் அழிந்துவிடும். பிறகு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்று அனைவருக்கும் கூறுங்கள். இதில் முயற்சி இருக்கிறது. அனைவருக்கும் வழி கூற வேண்டும். இது உங்களது கடமையாகும். நீங்கள் எந்த தேகதாரிகளிடத்திலும் மாட்ட வைப்பது கிடையாது. என்னை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும் என்று தந்தை கூறுகிறார். தந்தை கட்டளை இடுகின்றார் எனில் அதை செய்ய வேண்டும். பாபா சொல்கிறத நாம் செய்கிறோம், அவரை தான் நினைக்க சொல்கிறோம். வேறு எந்த தேகதாரிகள்கிட்டையும் நம்ம மாட்ட வைக்கிறது கிடையாதுன்றார். எப்படியாவது பாபாவை நினைவு செய்யுங்கள். இதில் பாபா என்ன இரக்கம் காட்டுவார்? ஆஸ்தியை நீங்கள்தான் அடைய வேண்டும். தந்தை சொர்க்கத்தை படைப்பவர் எனில் கண்டிப்பாக சொர்க்கம் என்ற ஆஸ்தி கிடைக்கும். இந்த மரம் பழையதாக ஆகிவிட்டது. ஆகையால் இந்த பழைய உலகின் மீது வைராக்கியம் ஏற்படுகிறது. இதுதான் எல்லையற்ற வைராக்கியம் என்று கூறப்படுகிறது. அந்த ஹடயோகிகளுடையது எல்லைக்கு உட்பட்ட வைராக்கியமாகும். அவர்களால் எல்லையற்ற வைராக்கியத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், சொர்க்கம் செல்வதற்கான பாஸ்போர்ட் அடைவதற்கு தந்தையின் நினைவின் மூலம் தனது விகர்மங்களை விநாசம் செய்து கர்மாதீத் நிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும். தண்டனைகளிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஞானமுடையவர்களாகி அனைவருக்கும் வழி கூற வேண்டும். சைத்தன்ய கலங்கரை விளக்கு ஆக வேண்டும். ஒரு கண்ணில் சாந்தி தாமம், மற்றொரு கண்ணில் சுகதாமம் இருக்க வேண்டும். இந்த துக்க தாமத்தை மறந்துவிட வேண்டும். வரதானம், ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்த்துவதற்கான பாவனையுடன் மதிப்பளிக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆகுக. விளக்கம்: ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் உயர்ந்த பாவனை, அதாவது உயர்த்துவதற்கு அல்லது முன்னேற்றுவதற்கான பாவனை வைக்க வேண்டும். அதாவது சுப சிந்தனையாளர் ஆக வேண்டும். தனது சுப உள்ளுணர்வு மூலம், சுப சிந்தனையாளர் ஸ்திதி மூலம் மற்றவர்களின் அவகுணங்களை மாற்ற வேண்டும். யாருடைய பலவீனம் அல்லது அவகுணத்தை தனது பலவீனம் என உணர்ந்து அதை வர்ணனை செய்வதற்கு பதிலாக இல்லை பரப்புவதற்கு பதிலாக உள்ளடக்கி விடணும் அப்படின்றார். மற்றும் மாற்றம் செய்ய வேண்டும். இதுதான் மதிப்பளிப்பதாகும். பெரிய விஷயத்தை சிறியதாக ஆக்குவது, மனச்சோர்வு அடைந்தவர்களை சக்திவான் ஆக்குவது, அவர்களது சகவாசத்தின் நிறத்தில் வராமல் இருப்பது, சதா அவர்களையும் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வருவது, இதுதான் மதிப்பளிப்பதாகும். அந்த மாதிரி மதிப்பளிப்பவர்கள்தாம் சுப சிந்தனையாளர் ஆவர். ஸ்லோகன்: தியாகத்தின் பாக்கியத்தை முடித்துவிடக்கூடியவை பழைய சுபாவ சமஸ்காரங்கள். எனவே இவற்றையும் தியாகம் செய்யுங்கள். இன்றைய ஹோம்ஒர்க், அதாவது அவ்யக்த இஷாரால பாபா இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி பிரம்மா பாபா தனிமை விரும்பியாக இருந்த காரணத்தால் சதா உள்முக நோக்கில் இருந்தார். நான் ஆத்மா, நான் ஆத்மா என்ற இந்த பாடத்தை பக்கா ஆக்கினார். இதன் காரணத்தால் தாமும் சதா சக்தி மற்றும் சுகத்தின் கடலில் மூழ்கி இருந்தார். மற்றும் பிற ஆத்மாக்களையும் கூட தமது சுத்த சங்கல்பம் மற்றும் வைப்ரேஷன் மூலம், உள்ளுணர்வு மற்றும் பேச்சின் மூலம், தொடர்பு மூலம் சாந்தியின் மற்றும் சுகத்தின் அனுபவங்களை செய்வித்து கொண்டே இருந்தார். அதுபோல தந்தையை பின்பற்றுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.